வணக்கம். இப்போ சுவையான அருமையான butter chicken மசாலா, அதாவது வெண்ணெய் சேர்த்தி கோழிக்கறி மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான், இடியாப்பம், அது போக பிரியாணி, புலாவ் ஐட்டங்களுக்கு எல்லாமே சேர்த்திக்க ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, எலுமிச்சை சாறு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மசாலாவை போட்டு ஒன்று சேர நல்லா கலந்து வச்சாச்சுங்க. இது ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். இப்போ பட்டர் சிக்கனுக்கு மசாலாவெல்லாம் வதக்கி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்திக்கிறேன். வெண்ணெய் உருகட்டும். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இது கூட தக்காளி சேர்த்திக்கலாம். ரெண்டு ஹைப்ரிட் தக்காளி, ஒரு நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட மசாலா பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா. அதை சேர்த்து லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா பொடி சேர்த்து வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட பதினஞ்சு டு இருபது முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகும் போது சரியாக இருக்கும். இப்போ பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா மசிய வெந்துருச்சு. இப்போ இதை இறக்கி வச்சு சூடு ஆற வச்சுக்கலாம். இப்போ சிக்கன் இருபத்தஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டேங்க. இது வெண்ணெயில் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ சிக்கனை எண்ணெயிலையும் நம்ம பொரிச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வெண்ணெய் சேர்த்திருக்கேன். மூணு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச சிக்கனை சேர்த்திக்கலாம். பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் நம்ம நல்லா வதக்கி விடும்போது நல்லா வெந்துடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ லோ ஃப்ளேமில் தாங்க வேக வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் வேக வைக்கும்போது சரியாக இருக்கும். நம்ம ஊற வச்சுருக்கிறனால சிக்கன்லேயே தண்ணி விடுங்க, அதுலேயே நல்லா வெந்துக்கும். இப்போ சிக்கன் நல்லா வெந்துருச்சுங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா சூடாரிச்சுங்க. மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். தக்காளி வதக்குனா அதே கடாயிலைங்க அரைச்சதை வடிகட்டிக்கலாம்.
நல்லா நைஸாக அரைச்சி அப்படியே டைரெக்டாக சேர்த்தியும் கூட நம்ம செய்யலாங்க. ஒரு சில சக்கையெல்லாம் இருக்கும், தக்காளியோட சக்கை தோல் இதெல்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும். அதனால் நான் இப்போ வடிகட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ நீங்கள் வடிகட்டும் போதுங்க ரொம்பவும் திக்காக இருந்துச்சுன்னா ஒரு கால் கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வடிகட்டும் போது சரியாக இருக்கும். இப்போ வடித்தது கொதிக்க வச்சுருக்கேங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்திக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லா கரையட்டும். இப்போ இது கூடவே பொரிச்சு வச்ச சிக்கனை சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சா சரியாக இருக்கும். அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கிட்டாலே போதும். இப்போ நல்லா பொடியாக கசக்கி வச்சிருக்கிற கஸ்தூரி மெத்தியை சேர்த்திக்கலாங்க. காய்ந்த வெந்தயக்கீரை தான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போ butter chicken தயாராகிடுச்சுங்க, இறக்கி வச்சுக்கலாம். இப்போ சூப்பராக சுவையான அருமையான butter chicken செய்துட்டேங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, நான், பரோட்டா, அது போக பிரியாணி, புலாவ் ஐட்டங்களுக்கெல்லாம் சேர்த்திக்கும் போது ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்க.